சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். காதலித்து விட்டாய், காதலித்து விட்டாய், கண் கலங்குகிறாய். நான் அப்பொழுதே உன் மனசாட்சியில் நின்று சொன்னேன். உன் மனசாட்சிக்கு உள்ளாக நின்று உனக்காக நான் சொன்னேன். நீதான் கேட்டாயில்லை. பரவாயில்லை, உன் வழித்துணை சாயப்பா இருக்கின்ற பொழுது உனக்கு இனிமேல் வம்பே வராது. உன் காதலிலே தடை இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்காக இந்த சாயப்பா எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். நீ பயப்படாதே. உன் காதல் வெற்றி பெறும், உன் காதல் கைகூடும். உன் பிரார்த்தனை, நீ என்னிடத்திலே வைக்கிற பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நீ வருந்தாதே. நான் காதலித்து விட்டேன், நான் காதலித்து விட்டேன். என்னுடைய தகப்பனார் என்ன சொல்வார், என்னுடைய தாயார் என்ன சொல்வாரோ என்று பயந்து பயந்து எத்தனை காலம் எத்தனை காலம் நீ வருந்தி இருக்கிறாய், அழுதிருக்கிறாய், புலம்பி இருக்கிறாய். என்னிடத்திலே வந்து அவைகளெல்லாம் கொட்டி தீர்த்தாய். அதை நான் பார்த்திருக்கிறேன், கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் உன்னை வாழ வைக்க விடமாட்டேன் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய பெற்றோர்கள் அதற்கு தடை சொல்வார்கள் என்கின்ற பயத்திலே நீ இருக்கிறாய். வேண்டாம், இனி அது வேண்டாம், அது வேண்டாம், பயமே உனக்கு வேண்டாம். உன்னுடைய பெற்றோரை நான் மாற்றி தருகிறேன். அவர்களுடைய மனத்திலே உட்கார்ந்து இறங்கி நல்லவற்றை சொல்லி, நல்ல அன்பாக பேசு, அன்பாக நடந்து கொள். பண்பான பிள்ளையைத்தான் உன்னுடைய பிள்ளை பார்த்திருக்கிறது, அந்த பிள்ளை சொல்வதை கேள் என்று சொல்லி உன்னுடைய பெற்றோர்களுடைய மனத்தை கண்டிப்பாக மாற்றி தருகிறேன், மாற்றி தருகிறேன். கலங்காதே, கலங்கவே கலங்காதே. உனக்காக நான் இருக்கின்ற பொழுது எதற்காக நீ கலங்க வேண்டும்? இனிமேல் இனிமேல் அப்படி வேண்டாம். நீ நினைத்த அந்த பிள்ளை, நீ கற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை நீ எதையெல்லாம் நினைத்து எப்படியெல்லாம் வாழ வேண்டுமோ அப்படியெல்லாம் நினைத்தாயோ அப்படியெல்லாம் வாழ்வதற்கான ஒரு நல்ல வழியை இந்த வழித்துணை சாயப்பா தரப்போகிறேன். உன்னுடைய பெற்றோர்களுடைய மனதை மாற்றி இந்த ஜாதி, இந்த மதம், இந்த இனம், இந்த உயர்வு, இந்த தாழ்வு இவைகளெல்லாம் களைந்துவிட்டு நல்ல மனம் கொண்ட பிள்ளையை, நீ விரும்பிய பிள்ளையை, நீ உனக்கு அனுசரித்து கொண்டு போக வேண்டிய அந்த பிள்ளையை முடித்து வைத்து நானே நானே உடனிருந்து உன்னுடைய திருமணத்தை நடத்தி கொடுக்க வரவிருக்கிறேன் வரவிருக்கிறேன். முடியாது என்று நினைக்கிறாயா? என்னால் முடியும், என்னால் முடியும். இந்த சாயப்பாவால் முடியாதது எதுவுமே இல்லை. கடைசி நேரத்திலே கடைசி நேரத்திலே எந்த தடைகள் இருந்தாலும் அந்த நிமிடத்திலே மாற்றித் தருவேன். அந்த நிமிடத்திலே அந்த இடத்திலே உட்கார வைப்பேன். அதுதான் அதுதான் இங்கே ரகசியம், அதுதான் ரகசியம். அதையும் சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் உனக்கு வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே சுவாரஸ்யமே இருக்காது இல்லையா? ஆகினால்தான் அதை ஒளித்து வைத்திருக்கிறேன், ஒளித்து வைத்திருக்கிறேன். நடக்கும், நடக்கும், பார். கண்டிப்பாக நிதானித்து பொறுமையாக இருந்து பார். நடத்தி கொடுப்பேன், நடத்தி கொடுப்பேன். உன் காதல் கைகூடும், உன்னுடைய விருப்பம் நிறைவேறும், உன்னுடைய திருமணம் நடந்தே தீரும், நடந்தே தீரும். யார் தடுத்தாலும், எவர்கள் தடுத்தாலும் நடந்தே தீரும். உன்னுடைய விருப்பம் நிறைவேற்றி தீருவேன், உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றியே தீருவேன். உனக்கு பயம் இருக்கிறதே, பயம் இருக்கிறதே, அதை மட்டும் எடுத்து தூர போட்டுவிட்டு கலங்கி கொண்டிருக்கிறாயே, கண் கலங்கி கொண்டிருக்கிறாயே, அதை மட்டும் எடுத்து தூர போட்டுவிட்டு என்னிடத்திலே வந்து என் மடியிலே உன்னுடைய தலையை சாய்த்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இளைப்பார், களைப்பார். பிறகு நீயே நிதானித்து எப்படியான முடிவை நாம் எடுக்கலாம் என்பது உனக்கே புரிய ஆரம்பித்துவிடும். நான் விளங்கச் செய்வேன். எந்த வழியிலே சென்றால், எந்த வழியிலே யாரை போய் பார்த்தால் இது நடக்கும், யாரை போய் பார்த்தால் இதுக்கு தடை கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு அந்த விடை கொடுக்கின்ற அந்த மனிதரை, அந்த வழியை சொல்லி தந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து நான் முடித்து தருவேன். சரியா? அதுவரை அதுவரை பொறுமையாக காத்து கொண்டிரு, பொறுமையாக காத்து கொண்டிரு. வரும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
நன்றாக இருப்பாய். வாழ்க்கையிலே நீ நன்றாக இருப்பாய். உன் கற்பனைகளை எல்லாம் நிஜமாக்குவேன். என் அன்பு பிள்ளை இல்லையா நீ? என்னுடைய அன்பு பிள்ளையை நான் கைவிடுவேனா? கண்கலங்க விடுவேனா? போதும், போதும், நீ கண் கலங்கியதெல்லாம் போதும். ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. திரைப்படத்திலே வருகிறதே அதுபோல முடிவுக்கு, நல்ல முடிவுக்கு வருகிற நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. எனவே நீ கலங்காதே. உன்னுடைய தடைகளெல்லாம் உடைத்து விடைகளெல்லாம் கொடுத்து நல்ல விடையாக, வெற்றி விடையாக இந்த வழித்துணை சாயப்பா கொடுத்து எல்லா தடைகளையும் தடுத்து உனக்கு நல்ல திருமணத்தை மங்களகரமாக, மகிழ்ச்சியாக, நல்ல விமர்சையாக, அமைதியாக, அமைதியாக, அழகாக நடத்தி தர இந்த வழித்துணை சாயப்பா வழி கொடுப்பது மட்டுமல்ல, நானே வந்திருந்து நடத்தி தந்து உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து ஆசீர்வாதம் செய்து வைத்து திருமணத்தை நடத்தி கொடுப்பேன், நடத்தி கொடுப்பேன். தைரியமாக இரு, தைரியமாக இரு. அல்லாஹ் மாலிக்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.